சவுதி அரேபியாவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மகர் பகத் அல் தல்பாகி என்ற சவுதி இளைஞர் ஒருவர் தலைநகர் ரியாத்தின் அல் தவாத்மி கவர்னேட்டில் ஏற்பட இருந்த பெரும் விபத்தை தடுத்து தனது உயிரை பணயம் வைத்து செயல்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் வைரலானது. அல் தவாத்மி பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையம் அருகே கால்நடை தீவனம் ஏற்றிக் கொண்டு வந்திருந்த லாரி ஒன்றில் திடீரென தீப்பிடித்தது. தனது உயிரை பற்றி சிறிதும் யோசிக்காத அந்த சவுதி இளைஞர் எரியும் லாரியை ஓட்டி சென்று ஒரு பேரழிவை தடுத்து தனது துணிச்சலை வெளிப்படுத்தினார். அவரது வீர செயல் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த நிலையில் அவரை பாராட்டும் விதமாக மன்னர் Salman bin Abdul Aziz Al Saud இளவரசர் மற்றும் பிரதமர் Mohammed bin Salman bin Abdul Aziz Al Saud அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் அந்த நபருக்கு 1 மில்லியன் ரியால் நிதி வெகுமதியுடனும் மன்னர் அப்துல் அஜீஸ் பதக்கத்தை வழங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த கௌரவத்திற்கு நன்றியை தெரிவித்திருந்த அல்தல்பாகியின் குடும்பத்தினார் இந்த அங்கீகாரத்தை கௌரவ பதக்கம் என்றும் பல்வேறு துறைகளில் அதன் குடிமக்கள் செய்த தியாகங்களை மதிப்பீடுவதில் தலைமையின் தொடர்ச்சியாக அர்ப்பணிப்பிற்கு இது ஒரு சான்றாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.